அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியுங்க, எதையும் பெறவும் முடியுங்க. ஊறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் பழகும் போது நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க அப்படிங்கிற பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. தனுசு ராசிக்காரங்க தாய் தந்தை வழி உறவுகள்ல வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்துல நல்ல செய்திகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் உறவினர்கள் வருகையால செலவுகள் ஏற்படலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா செலவு பண்ணுங்க. குருவின் பார்வை இருப்பதால நினைத்த காரியங்கள் செயல்பாட்டுக்கு வரப்போகுதுங்க. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. செரிமான பிரச்சனை, வயிற்று பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடலை பத்திரமா பாத்துக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு உட்கொள்ளுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையில நடக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்குதுங்க. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கும் காரணம் இருக்குதுங்க. பிரபஞ்ச ஈர்ப்பு விதிப்படி நல்லதே ஈர்க்கும் மனிதனாக நீங்க மாறி வர்றீங்க. உண்மையாக நல்லது உங்களை தேடி வர வேண்டுங்க. தந்தையின் உடல்நிலையில் கவனமா இருந்துக்கோங்க. ஆலய திருப்பணிகள் செய்ய வாய்ப்பு கிடைக்க போகுது. குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்குங்க. திருமணமான தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. வயிறு, கழுத்து, முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. மயக்கம் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. சுத்தமான உணவுகளை உட்கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல பசு மாட்டிற்கு வெல்லம், அகத்திக்கீரை கொடுக்கறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்குங்க.
பைரவர் வழிபாடு உங்களுடைய மனசுக்கு நிம்மதியையும் தைரியத்தையும் தருங்க. நாம் எடுக்கும் முடிவுகள், நாம் செய்யும் செயல்களே நம்முடைய எதிர்காலமா இருக்குதுங்க. அதனால நல்ல விதைகளை விதைத்தால் உங்களுடைய சந்ததியினர் நலமாக வாழ்வாங்க. நெகட்டிவா சிந்திக்காதீங்க. என்னால இந்த விஷயத்த செய்ய முடியாது, என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது, என் வாழ்க்கையில துன்பம் தான் நினைச்சிருக்கும் அப்படின்னு நெகட்டிவான சிந்தனைகளை உங்களுடைய மனசுல விதைக்காதீங்க. என்னால எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும், என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், நான் இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான வாழ்க்கைய வாழுவேன் அப்படின்னு நேர்மறையா சிந்திக்க பழகிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதை யாருனாலையும் தடுக்கவே முடியாதுங்க. விதிய நிச்சயமா உங்களுடைய மதியால வெல்ல முடியுங்க. அதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. மகிழ்ச்சியின் சாவி உங்ககிட்ட தாங்க இருக்குது. மனித மூளையின் செயல்பாட்டை விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கூறியிருக்கிறாங்க. நாம் எதை அதிகமா சிந்திக்கிறோமோ அதை நம்மிடம் ஈர்க்கும் சக்தி மூளைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பீல்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா என 4 மனநிலைகள் இருக்குதுங்க. ஆல்பா நிலையே நாம் நினைப்பதை நிறைவேற்றும் மந்திர கோளுங்க. ஆழ்ந்த தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட ஆல்பா நிலையில அதிகாலை அல்லது உறங்கச் செல்லும் இரவு நேரத்துல தியானம் செய்யறது நல்லதுங்க. உடலை தளர்த்தி மனதை அமைதிப்படுத்தி பிடித்த இடத்திற்கு மனதால் செல்லுங்க. உங்கள் கனவுகள் லட்சியங்களை உண்மையாக அனுபவிங்க. உங்களுடைய கனவுகளும் லட்சியங்களும் நல்லதாக இருந்தால் நிச்சயமா நிறைவேறுங்க. அதை யாருனாலையும் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அந்த நேரத்துல உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் என அனைத்துக்குமே நன்றி சொல்லுங்க. பிடிக்காத நபர் நல்லது செய்தாலும் நன்றி சொல்லுங்க, கெட்டது செய்தாலும் நன்றி சொல்லுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. குபேர தியானத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா குபேர நிலைய நீங்க அடையலாங்க. மன மகிழ்ச்சியும் நிம்மதியாகவும் உங்க வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா இந்த முறைய நீங்க வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு வாங்க. உடல் உள்ளம் அமைதி பெறுங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. களத்திர ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. அவர் கூட செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இதன் மூலமா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. இந்த மாத கிரகநிலை உங்க வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது.
குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா அற்புதமா இருக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களோட பேச்சின் இனிமையால காரியம் கைகூட போகுதுங்க. பஞ்சம விரையாதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தால உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்குங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது ரொம்பவும் நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலைக்காக அலைய வேண்டி இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில் முன்னேற சில கட்டுப்பாடுகளை பின்பற்றியாக வேண்டுங்க. அந்த கட்டுப்பாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நாம இவங்க கிட்ட இந்த சொல்ல சொன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க நீங்க முடிவெடுக்கணும். உங்க வாழ்க்கையில பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவீங்க. அப்படி நம்பவே கூடாதுங்க. நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கறத பார்த்து நெளிவு சுழிவுகள் அறிந்து அதன்படி தாங்க செயல்படணும். ஒருத்தவங்க கிட்ட பழகணும். அப்பத்தாங்க நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய பேச்சின் இனிமையால அனைத்து காரியமும் கைகூடுங்க. பஞ்சம விரயாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் சுப பலன்களை உங்களுக்கு தருங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்குங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலைக்காக அலைய வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க. வெளிநாடு போக முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க. பெண்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி செயல்படக்கூடாதுங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கல்வியில் திருப்தி உண்டாக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் மூலம் அனுகூலம் ஏற்பட போகுதுங்க. சக ஊழியர்களுடன் கவனமா பழகிறது நல்லதுங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க.
கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படுங்க. கணவன் மனைவி இருவருமே ஈகோ பிரச்சனையை விட்டுட்டு ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குழந்தைகளின் கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடன் விவகாரங்கள்ல யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. பெண்கள் எதிலும் எச்சரிக்கையோட ஈடுபடுறது நல்லதுங்க. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல்கள் வரப்போகுதுங்க. வீண் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. கல்வியில ஏற்பட்ட தடைகள் நீங்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகல போகுதுங்க. மனசுல தைரியம் உண்டாக போகுதுங்க. எதிர்பாராத திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாக போகுதுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்க. தொழில்ல வியாபாரத்துல மேன்மை உண்டாக போகுதுங்க. வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்க போகுதுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்தமான குரு பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு குரு பகவான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.